நான் இந்த மாடு வந்து ரெண்டுமே லேட்டாக சந்தை முடிய போட்ட டைம் எடுத்திருக்கீங்க.
ஆமா சக்தி, ஒரு லேட்டாக தான் வந்தாருங்க. ஆனால் லேட்டாக வந்தாலும் Jersey டைப்ல நல்ல மாடா பார்த்து செலக்ட் பண்ணி ஒரு கொம்பு டைப் ஒன்று, போடி டைப் ஒன்று எடுத்திருக்கேங்கண்ணா.
ம் ம்
நல்லா ஃபேட்டேஷனை போகிற மாதிரி, நல்லா கறவை கூடுதல் வர மாதிரி எடுத்திருக்கேங்கண்ணா.
முன்ன வந்து ஒரு மூணு மாடு எடுத்து கொடுத்துட்டீங்க.
ஆமா சக்தி, முன்ன மூணு மாடுங்க, மூணுமே ஒரு ஹெச்எஃப் ரேஞ்சில் எடுத்தோம்.
ஆ ஆ ஓகே.
இது ரெண்டுமே உங்களுக்கு Jersey டைப்பான மாடுங்க.
இது எந்த ஊருக்கு எடுத்திருக்காங்க?
நான் இது ரெண்டுமே பொம்படிக்கு போகுதுங்க.
பொம்முடி.
ஆமாங்க.
இதுக்கு முன்னே எடுத்தது ஒன்று பொம்முடி தான் போச்சா?
ஆமா, ஒன்று பொம்படி தான் போச்சுங்க.
சரி சரிண்ணா. இது வந்து என்ன ரீசன் Jersey?
ஆனால் அவர் வந்து ஃபேட்டேஷனை போடணுங்க.
ம்
அது இல்லாமல் மழைக்கு வெயிலுக்கு நல்லா தாங்கணுங்க.
ஆ
அதனால கறவைத்தன்மை கொஞ்சம் ஒரு மீடியமாக கறந்தாலும் உங்களுக்கு வந்து மாட்டில் எந்த கோளாறும் வரக்கூடாது. உங்களுக்கு வெயிலுக்கு அடாப்ஷனு, கிளைமேட் அடாப்ஷனு, உங்களுக்கு தீனி எடுக்கிறது, மேய்ச்சல் முறையான மாடு, அதெல்லாம் வந்து எதை தவற வரக்கூடாது மாதிரி எடுத்துருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே. என்னென்ன பல் எடுத்திருக்கீங்க?
நான் ரெண்டுமே ஆறு ஆறு பல்லுங்கண்ணா. ஆறு ஆறு பல்லுங்க, ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
ரெண்டுமே ஆறு பல்லு தானா? ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ எவ்வளோ கறக்கணும் அந்த மாடுங்களாம்?
நான் ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு முப்பது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். விலைக்கு கொஞ்சம் அனுசரிச்சு வாங்கலாங்கண்ணா. Jersey மாடா இருந்தால் ஒரு அப்ராக்சிமேட்ல ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் வரைக்கும் வாங்கலாம்.
Jersey அவ்வளோ வரைக்கும் போகும்.
Jersey அவ்வளோ வரைக்கும் வாங்கலாம்.
ஓகே ஓகேண்ணா. இதுக்கு முன்னாடி இடத்துல ஹெச்எப் போட்டோ எடுத்தீங்க.
இதுக்கு முன்னாடி இடத்துல ஹெச்எஃப்ங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா வீட்டு யூஸுக்கா? வீட்டு யூஸுக்கா?
என்ன சக்தி? எல்லாமே வீட்டு யூஸ் தாங்க.
ஓகே ஓகேண்ணா.
மாடு மீடியமாக தான் வந்துச்சிங்கன்னா அதனால கொஞ்சம் அனுசரிச்சு பார்த்து ஒரு அஞ்சு மாடு எடுத்துருக்குங்க.
ஆ இப்போ இந்த மாதிரி வந்து Jersey வேணும்னா கிடைக்குமா நிறையங்க?
Jersey கொஞ்சம் மீடியமாக தான் வருங்க. காலையில் நேரத்தில் வந்தால் Jersey கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா. ஒன்று மொட்டை.
ஏன்னா ஒரு சில சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு டைப் நிறைய கிடைக்கும்.
ஆமாங்க.
இங்கே ஒரு சில டைம் போடி நிறைய கிடைக்கும் ஒரு சில சந்தையில.
ஆனால் இந்த சந்தையில வந்து போடி தான் கொஞ்சம் அதிகமாக கிடைக்குங்கண்ணா.
இந்த சந்தையில எப்படி வரும்? ஆ
ஒன்று ரெண்டு கொம்புல கிடைக்குங்க. அதனால கொம்புல ஒன்று போடியில் ஒன்று எடுத்துருக்குங்கண்ணா. Jersey மாடையும் கொஞ்சம் அளவாக தான் வருங்க.
ஆ
இருந்தாலும் கொஞ்சம் நேரத்தில் வந்தால் கொஞ்சம் Jersey மாடை பார்த்து எடுக்கலாங்கண்ணா.
இப்போ வந்தவங்களுக்கு எல்லாரும் எடுத்து கொடுத்துட்டீங்களா?
வந்தவங்களுக்கு எல்லாமே எடுத்து கொடுத்தாச்சுங்கன்னா ஒரு நாலஞ்சு கஸ்டமர் போயிட்டாங்க. அவங்க கொஞ்சம் பெரிய பட்ஜெட்ல கேட்டாங்க, அது வரலைங்க. கொஞ்சம் மீடியமான பட்ஜெட்ல வந்தவங்க எடுத்து கொடுத்துட்டேங்க.
ம் ஓகே ஓகேண்ணா.
பாருங்க,
இப்போ இந்த மாதிரி Jersey எல்லாம் எந்த அந்த ஒரு கிளைமேட் நல்லா செட் ஆகும்ண்ணா?
நான் இந்த இந்த மாதிரி Jersey மாடு எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக செட் ஆகும்ண்ணா.
ஆ
தமிழ்நாடு செட் ஆகும், கேரளாவும் செட் ஆகும், ஆந்திராவும் செட் ஆகும்.
ம்
வெயில் ஏரியா அதிகமாக இருக்க ஏரியாங்களுக்கு Jersey மாடு ரெஃபர் பண்ணலாங்க.
நம்ம Jersey மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஐ மில்க்னா எவ்வளோ?
ஹை மில்க் கறக்காதுங்கண்ணா. ஒரு அதிகபட்சம் நல்லா பியூர் Jersey இருந்தால் மட்டும்தான் ஒரு டுவெண்ட்டி கிராஸ் பண்ணுங்க.
ம்
இல்லை ஒரு பதினஞ்சு பதினாறு அந்த மாதிரி எடுக்கலாம். அதுல மேலே கறவோட லாங் டைம் வராதுங்க. ஒரு அஞ்சு மாதம் கறக்கும்.
ம்
இருந்தாலும் ஒரு நாலு லிட்டர் மூணு லிட்டர் கம்மியாக கறந்தாலும் ஃபேட் டேஸ்ட்னப்புக்காக அந்த பாலோட இன்க்ரீஸ் வந்து ரேட் வந்து அது அதிகரிச்சிங்க. ஹெச்எஃப்ல இருபது இருபது லிட்டர் ஊத்துறதும் சரி, இது ஒரு பதினாறு லிட்டர் ஊத்துறதும் சரிங்க.
ஓகே ஓகே
உங்களுக்கு அந்த ரேட்டு வைஸ்ல கரெக்டாக வருங்க. செனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்கும், மேய்ச்சல் முறைக்கு இருக்கும். பெரிய லெவலில் நம்ம செட்டு போட தேவையில்ல, ஒரு அழகா செட்டு போட்டாவே போதுங்க. மீடியமா செட்டு போட்டாவே போதுங்க.
ஓகே.
பொம்படி, இந்த பொம்படி, இந்த பொம்படி, இந்த பொம்படி போன பொம்படி தான்.
எந்த பொம்முடி? எந்த பொம்முடி? போன பொம்முடி.
ஆ ஏத்து போட்டாங்க, அது ஏத்து.
கடுப்பு பொம்முடி. ஆமாண்ணா, வண்டி இல்லைங்களா? ஒரு அரை மணி நேரம்.
ஒரு மாடு போச்சு. ஆ.
நேர்ல இது போய் ஓட்டினா.